யாருமே இல்லை, இதான் சரியான நேரம். மதிலுக்கு மேலால பாயிறதான் ஒரே வழி. ஆத்தி, சீனா பெருஞ்செவரு மாதிரி இருக்குல்ல செவரு.
Brother, any help?
இல்ல, சாவியை தொலைச்சிட்டேன்.
யாம் இருக்க பயமே.
ஐயோ, பாத்தியா, நசிஞ்சிடுவேன். என்ன தாட்டைய போடலாம்? ஆ, பைக்கு. ஐ, பெட்ரோல். பெட்ரோல் இருக்கிற விலைக்கு இதை எடுத்தா கோடீஸ்வரன் ஆகலாமே. ஆஹா, போத்தலுக்கு என்ன பண்ணலாம்? யார் வெத்தவில்லையோ? அந்த காக்கசம் திறந்தடி சீசே.
ஓ. சாவி வேணுமா?
நீங்களும் திருடனா?
இல்ல, நான் இந்த வீட்டுக்காரன். Doctor, doctor.